எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளை, உங்களை பார்ப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் நடத்துவார். பத்திரமாய் இருங்கள். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. கர்த்தர் இந்த நாளில் நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதமான வாக்குத்தத்தம் ஆலோசனை என்ன என்று பார்ப்போம். அது நியாயாதிபதிகள் 15வது அதிகாரம் 14வது வசனம் என்ன சொல்லுகிறது? அவன் கட்டுகள் அவன் கைகளை விட்டு அறுந்து போயிற்று. அவன் கட்டுகள் அவன் கைகளை விட்டு அறுந்து போயிற்று என்று கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு உங்களை தேடி வருகிறது. ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், பிரதரின் கையில் ஏதோ ஒரு கட்டு இருக்கும் பிரதர், என்னால் ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க முடியாதபடி ஒரு கட்டு, ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு கட்டு, நான் கையிட்டு ஏதாகிலும் காரியம் செய்தால் அது ஒரு விளங்காமல் போகிற ஒரு கட்டு என்று சொல்லி பல காரியங்களை குறித்து நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். ஆனால் கட்டை அவிழ்க்கிற ஒரு ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. பிரியமானவர்களே, உன்னை பிடித்திருக்கிற கட்டு உன் கையை விட்டு விழுந்து போகும். இதுவரை உன்னுடைய ஆசீர்வாதங்களை அனுபவிக்க முடியாதபடி உன்னை கட்டி வைத்திருக்கிற கட்டுகளெல்லாம் அவிழ்ந்து போகும். கையை உயர்த்தி ஆராதிக்க முடியாதபடி கையை கட்டி வைத்திருக்கிற எல்லா கட்டுகளையும் கர்த்தர் அவிழ்ந்து விழுந்து போக அவர் போதுமானவராய் இருக்கிறார். நீங்கள் ஒரு நாளும் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நாளும் புலம்ப வேண்டிய அவசியம் இல்லை. இத்தனை நாட்கள் ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கை ஒரு புலம்பலிலே போய்கொண்டிருக்கலாம், வேதனையோடு போய்கொண்டிருக்கலாம், துக்கத்தோடு போய்கொண்டிருக்கலாம். ஐயோ, எனக்கு மாத்திரம் ஏன் இதெல்லாம் சம்பவிக்கிறது என்று சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உங்கள் கரத்தை பலப்படுத்துவார். கர்த்தர் உங்களுடைய கரத்தை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களுடைய கரத்தை அநேகருக்கு கொடுக்கும் கரங்களாய் கர்த்தர் மாற்றி நிறுத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். கர்த்தர் நம்முடைய கரத்தில் இருக்கிற கட்டுகளை அவிழ்க்க வேண்டுமே ஆனால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்று பார்ப்போம். அது அப்போஸ்தலர் 16வது அதிகாரம் 25, 26 வசனம் சொல்லுகிறது. நடு ராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். சடுதியில் சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது. எல்லாருடைய கட்டுகளும் கழண்டு போயிற்று. பவுலும் சீலாவும் துதித்த துதி ஆராதனையினால் கட்டுகள் அவிழ்ந்து விழும். ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், என் கட்டுகளை யார் அவிழ்ப்பார்? ஒருவேளை அந்த ஊழியக்காரர் ஜெபித்தா என் கட்டுகள் விழுமா? ஒருவேளை அந்த ஆராதனைக்கு போனால் என் கட்டுகள் விழுமா? ஒருவேளை இந்த கூட்டத்தில் நான் பங்கெடுத்தால் என் கட்டுகள் விழுமா? இல்லை. ஆனால் ஆராதனை கூட்டங்கள் எல்லாம் நல்லதுதான். கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்ன? நீங்கள் கர்த்தரை துதிக்க வேண்டும். Just praise God. நீங்கள் இருக்கிற இடத்துல எவ்வளவு கர்த்தரை உயர்த்த முடியுமோ ஸ்தோத்திரம் சொல்லுங்கள். எவ்வளவு கர்த்தரை மகிமைப்படுத்த முடியுமோ மகிமைப்படுத்துங்கள். எவ்வளவு கர்த்தரை உயர்த்தி ஆசீர்வதித்து அவருடைய நாமத்து மகத்துவங்களை சொல்லி அவரை நாம் விசுவாச அறிக்கை பண்ண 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 நன்றாய் கவனியுங்கள். உன்னுடைய கட்டுகள் உனக்கே தெரியாமல் அது அவிழ்ந்து விழும். உன்னுடைய கட்டுகள் உன்னை விட்டு சிதறி போக அவர் போதுமானவராய் இருக்கிறார். உன்னுடைய கட்டுகள் எல்லாவற்றையும் அவர் ஜெயிக்கக்கூடிய கிருபைகளை கொடுப்பார். இந்த உலகத்தில் எந்த காரியமும் இனி உங்களை கட்டி வைப்பதே இல்லை. நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிறேன் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். எந்த மனுஷனையும் மேன்மைப்படுத்த உம்முடைய கரத்தினால் ஆகும் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கும் அப்பா ஆண்டவரை, யாரெல்லாம் கட்டுகளோடு இருக்கிறார்களோ அத்தனை பேருடைய கட்டுகளை கர்த்தர் அவிழ்த்து விடும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். நிலைநிறுத்தும் கர்த்தருடைய கரம் என் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கட்டும், மேன்மைப்படுத்தட்டும், கனப்படுத்தட்டும். அற்புதங்களை செய்கிறவர், அதிசயங்களை செய்கிறவர், இன்றைக்கும் உம்முடைய அதிசயங்களை விளங்கச் செய்யும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். வாழ வைப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.